புறநானூறு 65. நாணமும் பாசமும்! பாடியவர்: கழாஅத் தலையார். பாடப்பட்டோன்: சேரமான் பெருஞ்சேரலாதன். இவன் கரிகாற் பெருவளத்தானோடு பொருது புறப்புண்பட்டு வடக்கிருந்தபோது பாடியது. திணை: பொதுவியல். துறை: கையறுநிலை. சிறப்பு: புறப்புண்பட்டோர் நாணி வடக்கிருந்து உயிர்விடும் மரபு. மண்முழா மறப்பப், பண் யாழ் மறப்ப இருங்கண் குழிசி கவிழ்ந்து இழுது பரப்பச், சுரும்புவர் தேறல் சுற்றம் மறப்ப உழவர் ஓதை மறப்ப விழவும் அகலுள் ஆங்கண் சீறூர் மறப்ப உவவு தலைவந்த பெருநாள் அமயத்து இருசுடர் தம்முள் நோக்கி ஒரு சுடர் புன்கண் மாலை மலைமறைந் தாங்கு தன்போல் வேந்தன் முன்பு குறித்து எறிந்த புறப்புண் நாணி மறத்தகை மன்னன் வாள் வடக்கு இருந்தனன் இங்கு நாள் போல் கழியல ஞாயிற்று பகலே. எங்கும் துயரம். எதிலும் துயரம். முழவு முழக்கம் மறந்தது. யாழ் பண் மறந்தது. சமைக்கும் உண்கலம் நெய் மறந்து கவிழ்ந்து கிடந்தது. சுற்றத்தார் வண்டு மொய்க்கும் தேறல் உண்பதை மறந்தனர். உழவர் பாட மறந்தனர். ஊர்த் தெரு விழாக் கொண்டாட்டம் மறந்தது. நிறைமதி நாளில் ஒரு சுடர், ஞாயிறு மறைய ஒரு சுடர், திங்கள் தோன்றுவது போல, சேரன், சோழன் ஆகிய இருவரில் ஒருவன் வெளிப்பட மற்றொருவன் மறைந்தான். தன்னை ஒத்த அரசன் கரிகாலன் தன் வலிமையால் தாக்கிய வேல் தன் முதுகிலும் காயப்படுத்தியதை எண்ணி நாணம் கொண்ட அரசன் பெருஞ்சேரலாதன் போர்க்களத்திலேயே உயிர் துறக்கும் உண்ணா நோன்புடன் தன் வாளைத் தன்முன் நிறுத்தி வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறான். இனி பகல் காலம் பண்டு போல் மகிழ்வாகச் செல்லாது. இப்பாடல் சேரமான் பெருஞ்சேரலாதனின் துன்பமிகு நிலையை விவரிக்கிறது. கரிகாலன் போரில் உத்தமமாக வென்ற நிலையில் பெருஞ்சேரலாதன் போர்க்களத்தில் படையெடுக்கும் வேலால் காயமடைந்து நாணத்தால் வடக்கு நோக்கி அமர்ந்து உயிர்துறப்பதை புலவர் பாடுகிறார். போரின் மாபெரும் துயரமும் மக்களின் வாழ்க்கையிலும் ஊர்க் கொண்டாட்டங்களிலும் ஏற்பட்ட மந்த நிலையும் புகழப்படுகிறது. நாணமும் பாசமும் மறக்க முடியாத வீரத்தையும் சுயமரியாதையையும் காட்டுகின்றன.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.